என்ன ஆச்சுண்ணா? ஏன் எது- எதனால இப்படி போட்டு போற அளவுக்கு என்ன ஆச்சு?
எதனாலயா? விஜய் சங்கர்னால தலையில துண்டு போடுறதுனால ஆயிடுச்சு ப்ரோ.
சரி ப்ரோ, கம்பேக் கொடுத்துடலாம் அதுல.
கம்பேக் குத்தலாம் ப்ரோ, பட் இப்ப துட்டு வசூல் ஆகலையா ப்ரோ?
அண்ணா, மேட்ச் என்னாச்சு?
மேட்ச் தோத்து போச்சு.
மேட்ச் பத்தி ஏன் சொல்லிட்டு போலாம்.
ஆளை விடுங்க ப்ரோ. பரவாயில்ல.
தலைவா, மேட்ச் என்னாச்சு?
Super batting sir.
Okay, batting batting சூப்பரா?
ஆமா, டெல்லி பேட்டிங்.
டெல்லி பேட்டிங்.
ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது.
நல்லா இருந்துச்சா? ஏங்க?
அதாவது சில்லறைய செதற விட்ட மூமெண்ட் வந்து எப்பயுமே நம்மளுக்கு dhoni உள்ள வர என்ட்ரன்ஸ் தான். பட் இப்போ dhoni உள்ள வரதே என்னவோ ஒரு பெயினா இருக்கு. பாவம், ரொம்ப வயசாகி ரொம்ப கஷ்டப்பட்டு நடக்கிறாரு, நடக்கவே முடியல. ரெண்டு ஓடுறாரு, அவர் ஓடுறாரே தெரியல. நின்று பொறுமையா நடந்து ஓடி நாற்பத்தி நாலு வயசு ஆயிடுச்சு. I think should retire. இதுக்கப்புறம் dhoni விளையாண்டா நம்ம கிரவுண்டுக்கு வரல, dhoni இல்லைன்னா தான் கிரவுண்டுக்கு வரோம்.
எல்லாமே வந்து dhoni ஆட முடியாது. ஆனா அவருக்கு ஏஜ் ஆயிடுச்சு. அவர் வந்து ஜஸ்ட் ஒரு ஸ்டார் பிளேயர் மாதிரி தான், அவ்வளவுதான். ஜஸ்ட் அவர் இதுதான் மென்டார் பண்ண முடியும் தவிர எல்லாத்துக்கும் ஆ, எல்லாத்துக்கும் அவரே நம்ம எதிர்பார்க்கறது வேஸ்ட்.
பிளே ஆஃப்லாம் குவாலிஃபை ஆக மாட்டாங்க இந்த ரேட்ல இருந்தா. ஸோ டீம் கண்டிப்பா சேஞ்ச் பண்ணி ஆகணும்.
பட் பெட்டரா பண்ணிருக்கலாம்.
பட் எங்க லாஸ் பண்ண நினைக்கிறீங்க?
இன் செகண்ட் இன்னிங்ஸ்ல தான்.
ஓகே.
பேட்டிங் தான் கொஞ்சம்.
சேஸ் சேஸ்னால
மன கொஞ்சம் மன வருத்தத்துல தான் இருக்கிறேன். dhoni ஃபேனா இருந்தாலும் அதுக்கு டீம் இப்படி இது பண்ணக்கூடாது. கொஞ்சமாச்சும் பேட்டிங் ஆடுங்கப்பா. ஓவருக்கு இது பண்ற மாதிரி இருக்குது.
Yeah, it was good. Very good. Yeah, thank you.
Coach bro, match என்னாச்சு? எங்க விட்டோம்?
ரெண்டு ஓவருக்கு முன்னாடியே கிளம்பி வரும். அதுல இருந்தே தெரியுது இல்லையா, மேட்ச் ரொம்ப மொக்கையா போச்சு.
எங்க நான் லாஸ் பண்றோம் நம்ம? தொடர்ந்து மூணாவது தடவை தோல்வி நம்ம.
ஆ, தொடர்ந்து மூணாவது தடவை தோல்வி. We don't have the fire power at the opening. ஓப்பனிங்ல மத்த டீம்ஸ்ல எல்லாம் வந்து ஆறு ஓவருக்கு அறுபதுல இருந்து எழுபது அடிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வச்சிருக்காங்க ஓப்பனர்ஸ்ட. நம்மள்ட்ட அந்த மாதிரி ஓப்பனர்ஸ் கிடையாது. ஒன் டவுன்ல விஜய் சங்கர் வந்து ஒன் டே cricket ல ஃபிஃப்டி ஹண்ட்ரட் ஸ்ட்ரைக் ரேட்ல ஆடிட்டு இருக்காரு. இப்படி அப்படியே சிங்கிள் அடிச்சுட்டே இருக்காரு. So we don't have the fire power to go to the next level. இந்த இந்த தடவை இந்த தடவை கண்டிப்பா குவாலிஃபிகேஷன் சான்ஸே கிடையாது.
கான்வே வந்தாரு, கான்வே கூட.
Very disappointing sir.
Okay, match
நான் ஆக்சுவலி csk ஃபீல்டிங் பார்த்தீங்கன்னா மஸ்டா தான் இருந்துச்சு. சரியா விளாடலண்ணா. dc சப்ப டீம் இருந்தாலும் அவன் சாப்பிட்டானே.
இப்போ எது சேஞ்ச் பண்ணா மேட்ச் இதுக்கப்புறம் கம்பேக் கொடுக்கலாம் நினைக்கிறீங்க?
பேட்டிங் நல்லா பண்ணாலே பண்ணிடலாம்.
ஓகே.
நல்லா dhoni எப்பவுமே நாங்க தலை dhoni ஃபேன் தான். பத்து ரன்.
நம்ம ஒரு வைப்ல இருக்கீங்களே.
ஆமா, பத்து ரன் அவரை பார்த்தோம்ல போதும்.
ஆ.
மேட்ச் ஜெயிச்சா என்ன, தோத்தானே, இந்தியா தானே, எப்படி பார்த்தாலும்.
ஆமா.
கேம் சூப்பரா இருக்கும்.
Cricket is funny game. ஜாலியா பாத்தீங்கன்னா.
இதான் dhoni யை பார்த்தது happy happy happy.
Top த்ரீயை கரெக்டா நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. கரெக்டா அந்த டாப் த்ரீ வந்து பேட்ஸ்மேன்ஸ் வந்து கரெக்டா ஆடுங்க, நிதானமா ஆடுங்க. அப்பதான் பின்னாடி ஆமா.
பாட்டுங்க. பால பால சும்மா
வின் பண்றோன்ற ஒரு அதான் கொஞ்சம் கூட இல்ல இன்டென்ட். ஒண்ணுமே சொல்ல முடியல.
ஹார்திக் தோல்வி, தொடர்ந்து மூணாவது தடவை தோக்குறோம்.
ஆமா, நான் மூணாவது வாட்டி ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இந்த தோல்வி உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
தல தரிசனம் பார்த்தா தான் நான் கொஞ்சம் ஏதோ மனசு திருப்தியா இருக்கு. ஒரு ஒரு சிக்ஸ் அடிச்சாரு.
தோல்வி சகஜம் தானே?
அதான் வெற்றி கேம்ல ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்.
பதினெட்டு வருஷமா கப் அடிக்காம ஜாலியா சுத்துறாங்க.
அவ்வளவு அவ்வளவுதான்.
ஓகே.
ஒண்ணுமே இல்லை bro, it's like very pathetic. Middle order இல்ல. ஐ மீன், பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணிக்கலாம். இன்டென்ட்டே இல்லாத மாதிரி இருக்கு. I mean, we have so much legacy and எவ்வளோ பெரிய டீம். அதெல்லாம் அதை வச்சுன்னு தான் இனி இனி பல வருஷத்துக்கு நம்ம வந்து பேசி தான் இருக்க முடியும்னு நினைக்கிறேன்.
நாளைக்கு பிறகு வீட்லயே பாத்துக்கலாம்.
ஒண்ணுமே இல்லை. வீட்லயே பார்த்துருக்கலாம்னு தோணுது.
இவ்வளவு காசு கொடுத்து.
கரெக்ட், பட் தெரியல, ரொம்ப டிசப்பாயிண்டிங்கா இருக்கு.
It was fine. They, C S K didn't play properly though.
Okay, but Last மூணாவது தடவை தோத்தோம்.
They could have done better.
We are very Let's hope for the best next time.
Third.
Let's hope.
தலைக்காக தான் வந்தோம், பார்த்துட்டோம்.
ஓகே, ஆனா தோத்துட்டோமே மேட்ச்.
பரவாயில்ல, எனக்கு தலையை பார்த்துட்டோம், அது போதும்.
அந்த மாதிரி ஆளுங்களால தான் ப்ரோ சென்னை தோக்குது.
தோக்குது.
தலையை மட்டும் பார்த்துட்டு மேட்ச் தோத்தா பரவாயில்லன்றது பார்த்தீங்களா, அதான் வெறியா வந்து.
இந்த வாட்டி செலக்ட் பண்ணதே ரொம்ப வீக்கா செலக்ட் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் ஸ்ட்ராங் ஹிட்டிங் டீம்ஸே இல்லை. ஆமா, பிளே ஆஃப் குவாலிஃபை ஆகிறதே கஷ்டம் தான் இந்த வாட்டி ரொம்ப.
ஆனா முதல் மேட்ச் வின் பண்ணோம்.
ஆமா, முதல் மேட்ச் வின் பண்ணாங்க. ஏன்னா மும்பை ஒன் சிக்ஸ்டி அந்த மாதிரி தான் அடிச்சிருந்தாங்க. ஸோ சென்னைக்கு வந்துட்டு ஒன் எயிட்டி மேல அடிச்சாலே கொஞ்சம் சேஸ் பண்ண ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
ஒன் எயிட் அடிச்சால பயந்துறாங்க.
ஆமா, அதான், ஏன்னா லாஸ்ட் சிக்ஸ் இயர்ஸ்ல அவங்க இன்னும் கிராஸே பண்ணல.
எப்படி அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு.
எல்லாருமே தடவி தடவி ஆடி அது ப்ரெஷரும் பில்ட் பண்ணி எல்லாமே எல்லாம் dhoni யிலே எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. அண்ட் I think- எல்லாம் I think C S K, honestly speaking, it is saturating.
அவருக்காகவே பார்க்க வர மாதிரி இருக்கு.
So அதுதான் உண்மை, வேற வழி இல்லை. அது மனசு ஃபேன்ஸ் நம்ம எல்லாம் மனசு தேத்தி ஏத்திக்க முடியலன்னா அதுதான் உண்மை, அதான் ரியாலிட்டி.
ஏத்துக்க முடியலன்னா
பார்ப்போம்.
ஓகே, இப்ப எல்லாம்
டவுட்டே இல்லை. அவங்க பேட்டிங்கும் சரி, பவுலிங்கும் சரி, சூப்பர் சார்.
ஓகே.
அதுதான் பெஸ்ட். நம்ம வெறும் பவுலிங்கை வச்சு எவ்வளவு நாள் சார் ஓட்ட முடியும்?
பேட்டிங்
ரொம்ப பேட்டிங்கே இல்லை சார். யார் விளையாடுறாங்க சொல்லுங்க? அந்த கெய்க்வாடு விளையாடணும், அவர் போயிட்டாரு. ரவீந்திரா அவ்வளவுதான். கான்வே பத்து மேட்சுக்கு ஒரு வாட்டி விளையாட விடுறீங்க, அவர் என்ன விளையாடுவாரு?
கஷ்டம் தான்.
கஷ்டம் முடிஞ்சு போச்சு. தூபே ஒரு சிக்ஸ் அடிச்சாரு, அவ்வளவுதான். சிக்ஸர் தூபே சிக்ஸர் தான், சிக்ஸர்ஸ் கிடையாது, சிக்ஸர் ஒன்னு அடிப்பாரு அவரு. எல்லாம் ஒரு கை தட்டு, ஒரு ஒரு இரநூறுவா முந்நூறுவா செலவு பண்ணிட்டு சாப்பாடு கிளம்பி போயிட்டே இருக்கலாம் சார். அவ்வளவுதான் நம்ம மேக்ஸிமம் பண்ண முடியும்.
csk வின் பண்ணோம்னு வந்தோம். பவர் பிளேவே இல்ல. dhoni நல்லா ஆடுவாருன்னு யோசிச்சு வந்தோம். dhoni வந்து ரொம்ப டிசப்பாயிண்ட் பண்ணிட்டாரு.
டெல்லி எப்படி ஆடினாங்க?
டெல்லி நல்லா ஆடினாங்க. போலிங் செம்ம. நிறைய வந்து ஃப்ரீ ஷாட் கிடைச்சது அவங்களுக்கு.
ஆ, அதெல்லாம் அடிச்சுட்டே
அதனால அடிச்சுட்டே இருந்தாங்க ஜாலியா.
அண்ணா, என்ன ஆச்சுண்ணா? ஏன் என்ன- எதனால இப்படி போட்டு போற அளவுக்கு என்ன?
எதனாலயா? விஜய் சங்கர்னால தலையில துண்டு போடுறதுனால ஆயிடுச்சு ப்ரோ.
சரி ப்ரோ, கம்பேக் கொடுத்துடலாம்.
கம்பேக் குத்துலாம் ப்ரோ. பட் இப்ப துட்டு வசூல் ஆகலையா ப்ரோ?
பட் ஆனா டெல்லி எப்படி விளையாண்டாங்க? டெல்லி
டெல்லியும் நல்லா ஆடினாங்க, சென்னையும் நல்லா ஆடினாங்க. விஜய் சங்கர் கொஞ்சம் ஸ்டார்டிங்ல நல்லா ஆடி தான் நல்லா இருந்திருக்கும் ப்ரோ.
விஜய் சங்கர்னால எல்லாரும் தலையில துண்டு போட்டு ஆட வேண்டியதா இருக்கு ப்ரோ நம்மளே.
பட் ஆனா அவர் தான் ஐம்பது அடிச்சிருக்காரு.
ஐம்பது அடிச்சாலும் பால் நாற்பது பால் ஐம்பது ரன் யாரும் அடிக்கலாம் ப்ரோ. என் பொண்ணுகிட்ட என் பொண்ணை விடு வந்து ஆட்டு போவோம் ப்ரோ.
மேட்ச் ஓகே, நல்லா தான் இருந்துச்சு. ஆனா dhoni கடைசியா அடிச்சாரு. ஆனா என்ன தோத்துட்டோம். பட் சில விஜய் சங்கரோட இது ஃபிஃப்டி வந்து இன்னும் மற்ற மேட்சஸ்ல இன்னும் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் கான்வேவோ திருப்பி வந்துட்டாரு. திரிபாதியை நல்லா வேலை தூக்கிட்டாங்க. இப்போ வந்து நெக்ஸ்ட் மேட்ச்ல நல்லா பண்ணுவோம்னு நினைக்கிறேன்.
சுவாரஸ்யமா இருந்துச்சு. அடிச்சிருக்கலாம், அடிக்க அடிச்சிருக்கலாம். ஸ்ட்ரைக்கிங்ல தான் இருந்தாரு, அடிச்சிருக்கலாம். ஆனா என்ன சொல்றது,
இங்க கூட ட்ரை பண்ண மாட்டேங்கிறாரு, ஒரே மாதிரியே ஆடுறாரு.
ஓகே,
பிராக்டிஸ் செஷன்ல தான் தூக்கி தூக்கி அடிக்கிறாரு.
எது நம்ம தோல்வி காரணம் நினைக்கிறீங்க?
டெஸ்ட் ஆடுறது தான், டெஸ்டா தான் ஆடுறாரு. இந்த வருஷம் டி டுவெண்ட்டில போய் டெஸ்ட் ஆடுறாரு, டெஸ்ட்ல போய் ஆடவே மாட்டேங்கிறாரு. ஏய், ஆடுறத தான் சொல்றேன், சரியா?
மேபி வந்து சேஸ் பண்றதுனால தோத்துறாங்களோ, டிஃபெண்ட் பண்ணா கரெக்டா இருக்குமோ?
டாஸ்ல தோத்துட்டாங்களா சொல்லுங்கடா, நான் மேட்சுக்கு போவேடா. அதுவும் ஒரு ரீசனா இருக்கலாம். செகண்ட் பேட்டிங் எடுக்கிறதுனாலே தோக்குறாங்க.
முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான். அவரு he should திங்க்ல வயசாயிடுச்சு. இந்தியாவுக்கு விளையாடும் போது சேவாகையும் சச்சினையும் வந்து நீங்க வயசாயிடுச்சுன்னா நீங்க போயிடணும் அப்படின்னாரு. என்னதான் பிரான்சைஸ் cricket டா இருந்தாலும் பிரான்சைஸ் cricket லயும் யாருக்கும் ஒருத்தருக்கு சான்ஸ் கொடுக்கணும்ல.
ஆனா அவர் வச்சு பிராண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ so he should give a chance to somebody. Plan plan இல்லையே, முடிச்சுட்டு போயிருக்கணுமே.
Correct.
He should have gracefully retired last year. But இல்ல, நான் வந்தாதான் இந்த கும்பல் வரும் அப்படின்னு அவர் நினைச்சிட்டு இருக்காரு. I think our காட்லி நெக்ஸ்ட் காடுக்கு நெக்ஸ்ட் லெவல் போயிட்டாரு. If you live long enough, you be a villain. அதான். So that's what is happening with Dhoni. He is becoming a villain for Chennai.
நல்லா இருந்துச்சுங்களா? பட் ஆனா தொடர்ந்துட்டோம், தொடர்ந்து தோல்வியை சந்திச்சுட்டு இருக்கோம் நம்ம.
ஆமா சார்.
எ- எதனால நினைக்கிறீங்க?
நம்ம ஒழுங்கா வெ- விளையாடல சார்.
இல்ல இல்ல இல்ல.
ஆமா.
எது மாத்திரம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க, ஜெயிக்கலாம் நினைக்கிறீங்க?
ஃபீல்டிங் நல்லா பண்ணோம்.
ஆ, ஒரு ஒரு ஒரு
ஆ, அப்புறம் பவுலிங். பவுலிங் பேட்டிங் பண்ணா நல்லா இருக்கும் சார்.
எந்த டீம் இருந்தாலும் நாங்க வந்து csk தான்.
அது ஓகே, அது அக்செப்டட் தான். நம்ம மனசு நல்லா இருக்குன்றீங்களா?
ஆர்சிபி.
அதை தவிர்த்து வேற டீம்?
கொல்கத்தா.
கொல்கத்தா. பட் இப்ப யார் அடிப்பா நினைக்கிறீங்க? இது வரைக்கும் அந்த மேட்ச்ல வந்து இவங்க இவங்க கப் அடிக்க வாய்ப்பு இருக்கு.
இல்ல. இவங்க இவங்க அடிக்கிற வாய்ப்பு இருக்கு.
தம்பி வா, நீ சொல்லுப்பா.
ஆர்சிபி.
ஆர்சிபி கப் அடிக்க நினைக்கிறியா?
நினைக்கிறேன், ஆமா. ஏன்னா அவங்களுக்கு தான் நிறைய பாயிண்ட்ஸ், டாப்ல லீடர் போர்ட்ல ஃபர்ஸ்ட் இருக்காங்க.
நீ ஆர்சிபி ஃபேனா?
ஆ, ஆர்சிபி ஃபேன் கிடையாது. நீங்க கேட்டீங்க, அதான் சொல்றேன்.
ஓகே ஓகே டன். ஆனா பட் தொடர்ந்து ஒரு மூணு தோல்வி.
ஆமா, இந்த சீசனே கொஞ்சம் அப்படிதான் இருக்கு. பட் ஸ்டில் பவுலிங் நல்லா இருக்கு. ஆனா இந்த தடவை அந்த முகேஷ் சௌத்ரி கொண்டு வந்தாங்க, கொஞ்சம் அவர் ஒழுங்கா போடல. வேற யாராவது இன்னொரு பவர் பிளேல இன்னொரு பவுலர் வந்து கொஞ்சம் நல்லா இருந்தா, அன்ஷுல் கம்போஜ் இருக்காரு, இல்ல அவங்கள மாதிரி வேற யாராவது புது பவுலரா யாராவது எடுத்துட்டு வரணும். நம்ம அந்த பழசா ஆல்ரெடி விளையாண்டவங்களே எடுத்துட்டு வரக்கூடாது. மத்த டீம்ஸ்லாம் அந்த மும்பை இந்தியன்ஸ், எஸ்ஆர்ஹெச் புது புது பிளேயர்ஸா எடுத்துட்டு வந்து காமிக்கிறாங்க.
கூட்டு வராங்க.
ஆஹ் நம்மளும் அந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் கூட்டிட்டு வந்து ஆஹ் அப்படி கூட்டிட்டு வந்து ஒரு சும்மா ஒரு பிரேவ் கால் எடுக்கணும். அப்பதான் நம்மளுக்கு ரிசல்ட் கிடைக்க சான்ஸ் இருக்கு.
ஸோ நெக்ஸ்ட் இயர் தான் அவங்க இனி கொஞ்சம் நல்ல பிக்ஸ் எடுக்கணும், கொஞ்சம் பவர் ஹிட்டர்ஸ் அந்த மாதிரி.
டெல்லி எப்படி இருந்தாங்க?
ஆ டெல்லி நல்லா ஆடினாங்க. ஓவராலாக பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சு. அஹ் யாருமே எல்லாம் நல்லா ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணாங்க. யாருமே பால்ஸ்லாம் வேஸ்ட் பண்ணல.
பஞ்சாப் ஸ்ட்ராங்கா இருக்கு.
Strong இருக்கு.
தெரிஞ்சு அவங்க குவாலிஃபை கண்டிப்பா ஆயிருவாங்க பஞ்சாப்.
பஞ்சாப்.
ஸ்ரேயஸ் ஐயர் கண்டிப்பா இருப்பாங்க.
Delhi played well. They played well.
Okay.
I think they did a good job. They made a nice play.
Thanks, thanks.
C S K will win finals, I'm telling you.
வந்து எந்த டீம் நல்லா இருக்க மாதிரி தோணுது?
இந்த வருஷம் கண்டிப்பா ஆர்சிபி சொல்லலாம், லக்னோ சொல்லலாம்.
ரெண்டு நல்லா இருக்கு.
ஆ, ரெண்டு டீம் நல்லா இருக்கு. ஆ, டெல்லியும் பயங்கரமா இருக்கு.
எஸ்ஆர்எச் வந்து எஸ்ஆர்எச் வந்து பேட்டிங் பேட்டிங் வந்து பேட்டிங் ஃப்ளோல சொல்லலாம். அவங்க வந்து பேட்டிங் ரன் ரன் ஸ்ட்ரைக் ஏத்திட்டாங்கன்னா போதும், அவ்வளவுதான். சேஸ் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
குண்டண்ண யாரோ வருவாங்க csk.
அவனை மட்டும் கண்டுபிடிச்சா வீடியோ
ப்ரோ, அவரை பாக்குறதுக்கு.
அவன் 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 பேக்கெட் வெளியே ஓடிட்டு இருப்பான். பிடிக்கும். ஓகே, பஞ்சாப்.
பஞ்சாப். பஞ்சாப் ஸ்ட்ராங்கா இருக்காங்க. ஆஹ் பஞ்சாப் ஆஹ் பஞ்சாப் தான் ரொம்ப ஸ்ட்ராங்கா.
நல்லா இருக்கு. அவங்க கபடி.
ஆர்சிபி தெரியல, எதுக்கு படிக்க எது.
இல்ல, நம்ம ஒரு கெஸ்ட் தானே. நல்லா நல்லா அது ஆசை.
csk அடிக்கட்டும், csk அடிக்கட்டும். ஆசை இல்ல, இன்னும் இருக்குல்ல நமக்கு.
இது நம்மளுக்கு பிடிக்கும். காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சுற மாதிரி.
csk அடிக்குங்க.
கண்டிப்பா.
நம்ம நினைச்சுக்க வேண்டியது நல்லதா நினைப்போம்.
கண்டிப்பா.
பாசிட்டிவ் பாசிட்டிவ் நினைப்போம்.
சரி, அண்ணன்.
பஞ்சாப் சார், பஞ்சாப் இல்ல டெல்லி தான் சார்.
ரெண்டு.
அவங்க தான் டிசர்வ், நல்லா விளையாடுறாங்க இது வரைக்கும்.
ஓகே.
இனிமே எப்படி விளையாடுறாங்கன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
ஓகே.
சென்னைக்கு ரொம்ப ரிமோட் சான்ஸ். ஏதோ கடவுளா பார்த்து வழி விட்டா உண்டு. ரெண்டாவது இடமா மூணாவது இடமா தெரியாது. ஆனா பத்து கேரண்டி.
இப்ப நீங்க பாத்துருப்பீங்களா, எல்லா எல்லா டீம் விளையாட்டாங்கல்ல, எந்த டீம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்க மாதிரி நினைக்கிறீங்க?
எனக்கு ரொம்ப இந்த தடவை ஆர்சிபி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி தோணுது.
csk தான். பட் ஆனா தொடர்ந்து மூணு தடவை தோத்துட்டோமே நம்ம.
மூணு தடவை தோத்ததுக்கு அப்புறம் அடிப்போம்.
டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல இந்த மாதிரி தான் மூணு நாலு மேட்ச் தோத்துன்னு நினைக்கிறேன்.
ஆ, ஆ.
அதுக்கப்புறம் ஃபைனல்ஸ் விட முடியல.
அந்த ஒரு ஹோப் விட முடியல நம்மளால. எப்படி வந்துருவோம்.
அது இருந்தாலும் தலை சென்னை, அதனால தனி வைப் தான்.
ஆ. சரி, இப்ப எல்லா டீமும் விளையாண்டாங்கல்ல, எல்லா டீமும் பாத்துருப்பீங்க மேட்ச். எந்த டீம் ஸ்ட்ராங்கா இருக்கான்னு நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு ஆர்சிபி தான் ஸ்ட்ராங்கா இருக்கு.
ஸ்ட்ராங்கா இருக்கு.
ஆமா.
கப் அடிச்சிருவோம் நினைக்கிறேன் இந்த வாட்டி.
இந்த தடவை ட்ரை பண்ணிட்டு போட்டு அவங்களே கப் எடுத்துட்டு போட்டான். ஒரு பால் எட்டு பால்ன்றானா, ஒரு பால் எட்டு பால். csk நெக்ஸ்ட் டைம் நல்லா விளாடலாம், அவ்வளவுதான்.
யங்ஸ்டர்ஸ்க்கு மோர் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தா they have more experience. அவங்களுக்கு ஒரு அப்பர் ஹேண்ட் இருக்கும். லைக் டெல்லியே பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கலாம். S R H is again good strong team. So பேலன்ஸ்டாக இருக்காங்க ப்ரோ எல்லா டீமுமே.
உங்களுக்கு தெரிஞ்சு இப்ப இ- இது வரைக்கும் பார்த்த மேட்ச்ல இந்த டீம் கப் அடிப்பாங்கன்னா எது- யார் எந்த டீம் சொல்லலாம்?
ஜிடி வாய்ப்புகள் இருக்கு. ஆர்ஆர் அகைன் கொஞ்சம் ஆன் the border தான், அப்படி இப்படி தான் போயிட்டு இருக்கு. பட் யா ஆமா, பஞ்சாப் இருக்கு, வாய்ப்புகள் இருக்கு.
பஞ்சாப் அடிக்கலாம்.
பட் தெரியல, ஜிடிக்கும் நல்ல சான்ஸ் இருக்கு.
ஆ, ஆ.
ஸோ அதுதான்.
இப்ப எல்லா டீமும் விளையாண்டாங்களா ப்ரோ? இப்ப பார்த்ததுல வந்து எந்த டீம் ஸ்ட்ராங்கா இருக்கான்னு நினைக்கிறீங்க?
ஆக்சுவலா பார்க்க வந்து dc நல்லா ஸ்ட்ராங்கா இருக்காங்க, ஜிடியும் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்காங்க. எஸ்ஆர்எச் ஆக்சுவலா ரொம்ப ஸ்ட்ராங், ரொம்ப ஸ்ட்ராங்கா தான் அவங்களோட ப்ராப்ளம். ஏன்னா அவங்க வந்து ஏ- சும்மா சுத்திக்கிட்டே இருக்காங்க. ஆனா ரெண்டுமே பேலன்ஸ்டுன்னு பார்க்கும்போது dc நல்லா பேலன்ஸ்டா இருக்கு, ஜிடியும் பேலன்ஸ்டா இருக்கு.
ஆனா யாரு கப் அடிப்பாங்க உங்களோட கெஸ்?
இப்ப
அது ஆசை எல்லாருக்கும் இருக்கு. பாத்துட்டு ஃபேக்ட்.
csk வந்து இப்ப கஷ்டமா இருக்கு. கப் அடிச்சா நல்லா தான் இருக்கும்.
பட் ஆனா இப்ப இப்போ ஒரு தாட் இருக்கும்ல, இவங்க அடிப்பாங்க.
இப்போ மேபி பஞ்சாப் ஆனா அடிக்க சான்ஸ் இருக்கு. பட் அவங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு தெரியல இந்த ஃபைனல்ஸ் போனதுல. சோ அதை வச்சு பார்க்கும்போது ஜிடிக்கு இன்னும் நல்ல சான்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆர்சிபியும் அதே மாதிரி செமிஃபைனல்ஸ் வரைக்கும் போவாங்க, அதுக்கு மேல போக மாட்டாங்க, அவ்வளவுதான்.
ஓவரால் எல்லா டீம் விளையாண்டாங்களா ப்ரோ? எல்லா டீமுமே பாத்துட்டோம் நம்ம. ஆ, எந்த டீம் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்க?
ஆர்சிபி ஒரு ஸ்ட்ராங்கா இருக்குது.
ஓகே.
அப்புறம் டெல்லியும் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்குது. மத்தபடி வேற பஞ்சாபும் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு.
இதுல எது கப்படிக்கும்னு உங்களோட கணிப்பு இருக்கும்ல?
எனக்கு ஆ,
நம்மளுக்கு எப்பவுமே சென்னை தான் அடிக்கணும்னு இருக்கும்.
ஆசை. ஓகே, இப்ப நான் பாத்துட்டோம்ல, நான் ஃபேக்ட் என்னன்னு சொல்லிட்டு.
ஆமா, என்ன ஆனாலும் ஆர்சிபி அடிக்கக்கூடாது, அதான் எனக்கு.
எதனால?
எதனாலயா? அந்த ஃபேன்ஸ்னால தான் ப்ரோ.
ஓகே.
ஃபேன்ஸ் நல்லா அழுத்துவானுங்க நம்மள, அவனுங்க ஜெயிக்கவே கூடாது.
அதனாலே ஒண்ணு இருக்குல்ல.
ஆமா.
ஓகே.
அதான்.
வேற யாரும் ஜெயிக்கலாம், ஜெயிப்பான்னு நினைக்கிறீங்க பார்த்த வரைக்கும்?
ஆ, டெல்லி ஜெயிக்கலாம், அது எனக்கு ஓகே தான், நல்ல டீம் தான், ஆல்ரவுண்ட் டீம். பஞ்சாப் கூட ஜெயிக்கலாம். இது ரெண்டு தான் ப்ரோ எனக்கு.
ஓகே.
ஆமா.
உங்களுக்கு ப்ரோ?
எனக்கு எனக்கும் அப்படி ஆர்சிபி தவிர எது ஜெயிச்சாலும் ஓகே தான். ஆமா.
அந்த ஃபேன்ஸ் பண்றதா?
ஃபேன்ஸ்னால தான் ப்ரோ. பிளேயர்ஸ் கூட ஓகே, நல்லா தான் ஆடுறாங்க. ஃபேன்ஸ் தான் ரொம்ப எதுவுமே ஜெயிக்கலனா கூட ரொம்ப டாக்ஸிக்கா பிஹேவ் பண்றாங்க.
அது ஒண்ணுதான். அதை மாத்திக்கிட்டா நான் சப்போர்ட் பண்ணலாம்.
ஆமா.
ஆ, அவருக்கு உங்களுக்கு.
ஆமா, அது மாத்திக்கிட்டா உண்மையிலே பண்ணலாம்.
ஓகே.